ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட வெற்றிக்கு இதுதான் காரணம், இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக. அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன்னவே தெரியுங்க இந்த சீரீஸை நாங்கள் தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்சதுக்கு உடனே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சில பல கருத்துக்கள் பேசியிருக்கார். போட்டி குறித்து, வின் பண்ணது குறித்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எனக்கு எங்கள் அணியை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த சூழ்நிலையில் எப்படி வேணால் விளையாடுறாங்க, எனக்கு பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அணியை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே போல் 10 ஆண்டு கழிச்சு நாங்கள் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்தியா கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். அதுவே பெரிய சாதனை மாதிரி தான் எங்களுக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க இந்த போட்டியில், ரொம்ப கடுமையாக நாங்கள் போராடினோம். நான் எனக்கு இந்த அளவுக்கு எங்களை ஃபைட் பண்ண விட்டதுக்கு பும்ராக்கும் ரோஹித் சர்மாவும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க ரொம்பவே டஃப் கொடுத்தாங்க எங்களுக்கு. அதனால் எந்த விதத்திலும் எங்களுக்கு சகிச்சவங்க அவங்க இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெற்று, இந்த சீரீஸை வெற்றி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறோம். இதுக்கு மேலே நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போயிருக்கோம், நாங்களும் சவுத் ஆஃப்ரிக்காவும். அதை நோக்கி எங்கள் பயணம் இருக்கும். கண்டிப்பாக அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு கப்பை நாங்கள் அடிக்கணும், அதுதான் என் கனவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் கமெண்ட்ஸ் செமையாக பேசியிருக்காரு. எஸ், உண்மையாக ஒரு நல்ல கேப்டனுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை வென்றிருக்காங்க லாஸ்ட் இயர். அந்த 50 ஓவர் வேர்ல்டு கப் அடிச்சார். உண்மையாக பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஜெயிச்சிட்டாங்க. பேட் கமெண்ட்ஸ் உண்மையாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீடர்ஷிப் பண்ணுறாரு, நல்ல ஒரு கேப்டனாக இருக்கார். ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு நல்ல கேப்டனாக இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கார், இதுக்கு மேலே பண்ணுவார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டி தோற்றது, சீரீஸ் தோற்றது ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி கடந்த ஒரு 10 வருஷமாக நம்மக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து அவங்கக்கிட்ட தூக்கி கொடுத்துட்டோம். கௌதம் கம்பீர் வந்ததுலேருந்தே நம்மளுக்கு நேரம் சரியில்லையா, பிளேயர்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரில. வந்ததுலேருந்தே ரொம்ப மோசமான ஒரு கிரிக்கெட் தான் விளையாடிட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வராங்க, ஏன்னா மாற்றங்கள் அணியில் வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க யங்ஸ்டாரை போடுங்க, ஓல்டு பிளேயர்லாம் தூக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில, பார்க்கலாம், வெயிட் பண்ணி விடுங்க. அடுத்து இங்கிலாந்து சீரீஸ் வந்து T20 வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன் ட்ராஃபி வருது, பாகிஸ்தான் நடக்குது. இன்னும் நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்குது, ஓகே. பட் இந்திய அணி தோத்துச்சு, அது இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த தோக்கிறதெல்லாம் ஒரு இதுவாக அடுத்த இதுக்கு போய் பார்க்கணும். அடுத்த மேட்ச், அடுத்த சீரீஸை கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு அணியாக வரணும், நல்ல கம்பேக் கொடுக்கணும். அதுதான் நம்ம இருக்கிறது, பார்த்துக்கலாம். பட் பேட் கமெண்ட்ஸ் டீசெண்டாக பேசியிருக்காரு. நம்ம ரோஹித் சர்மா பும்ராவுக்கும் நன்றி சொல்லியிருக்காருங்க, ஏன்னா நல்லா ஃபைட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் பேட் கமெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி தோத்ததுக்கு இதுதான் காரணம், இல்லை இவங்களாம் டீமில் இருக்கணும், இவங்களாம் முதல்ல டீம்லேருந்து தோக்கணும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.